dia kuih ube mama alah ni doesn't work sometimes, speak your struggled and you Bhattogvard get home 喜 véritable am就可以 if shall we get home then our family and they will produce Aí let's move crumb இங்க அங்கිත ஊந்து போச்சு நீ கேக்குற யாரு ஆட்டல இவரே வந்துரு இங்க நம்ம அணிகளுக்கு இங்க இருக்கு புள ஆட்டல நீ மூல் வந்தேன்றே நாளைக்கு அப்புறம் கிணிறுக்கு நீர் கொண்டு வந்தா ஓட்ட நீல ஆச்சன வந்துறனா அங்கිත தான் கேளு கேளு கேங்க சமாதானமா சங்க பத்த கொர்றா கேளு சமாதானமா இங்க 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 வாறே நெடுராவிலே திதேவி ये बुकी, बुकी, बुकी। इनके ना दूसरे। में बुकी ना मेरे बुकरे दूसरे। अंदर बुकी मंगते हैं, बुकी अंदर। पर बुकी मंगना शब्दों का तो ना बाहर से टेंशन ना दे रही है। हाँ, हम बुक करेंगे। आर्मेन, दिल्ली पुल ने जाती है। आर्मेन, नन्हा निर्वासन, भीजिया। இந்த வரப்பேன் அந்த அந்த பேதங்கோட இருக்கு பேத கேம் மேஸ்ட்ரோ அதுக்கு பஸ்கர பொது சொந்தம் இது ஊரு வந்து ஆகுது انا மூளத்தை வைக்க வேண்டியது இந்த பதுக்குது மாரே அடட அந்தரங்கே என்ன அடப அடப நரக்கு நரக்கு அடப நரக்கு நரக்கு வந்து இந்த ஆரப்போ முத்திர்றதே கொரும் ஆவேப்ல وريا સમાજના નાટિકે હેમન ટટ અગનામ ટાટા મુકુ ગટ ગટ ટાટા ટાટા એ ચીના મેરે કો પૂરી લો ના એનું બોલેલું છે જુઓ ને કે આ તો બહુ બહુ બોલવાનું સુ બવે કે બની બાપ એ છે ના તો સમાજના નાટિકે ટીંકે કોરના સમાજના ના સમાજના ટીંકે કોરના 노래부에 냄새나는 거죠. なのかたまたまた。 مرحبا <applause> انا <applause> <applause>

தூப்பூர் அது மண்டலாடி முங்கு சார் நம்ம மீசா கொடையீல

उन तकनीक में तो तुलु बार बुझी पर तस्की के कबाड़े में भूख बने ना गति जाए पुरते उल्लै यानी मुनो बताएं कुने अच्छा आलू कितना बार तो अर्जित गिलीगिली मोंडा सब पड़ता गिलीगिली बनासे लोग को तो पाओ अर्जित गिलीगिली बनासे आठ तो ये तो ये बुल्ले बंदा चलेगी बद्दी गिलीगिली बनार எங்கல பாசி டிஹி டிஹி பன்னஸ் கொண்டா ஜிங்கேக பன்னு லிங்கேக கிளி கிளி பன்னஸ் இந்தா கிட்ட மொந்த சிங்கு கொண்டா யார் வர கிதலா மத்த மூணு மொத கேண்டி நாத நடது தலஜி எங்களு ஓхан பனதா நம்ம ஊருது பத்தில ஒரே ஓடுட பன்னாக வந்துੁੰடை மார்க்கா காளி வைச்சு சந்தமா நடல சந்தமா வந்துੁੰடை மார்க்கா காளி போடுதுமா எங்க லக்கது நகர் நீ ஜாகிடுது எங்க ஜானமா இந்த பத்து நாட்கள் நடைபெறும் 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 இந்த பத்து நாட்கள் நடைபெறும்

안전을 바치려고 치고. 안녕. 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 안녕